கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியில கடந்த மாதம் மூதாட்டி கழுத்தறுத்து கொலை செய்து வீட்டுக்கு தீ வைத்திருந்த சம்பவமும், ஓசூர்ல முதியவர்கள் ரெண்டு பேர் கழுத்தறுத்து கொலை செய்த சம்பவமும் புதன்கிழமை நாள்ல நடந்தது அப்படின்றதால புதன்கிழமை குற்ற சம்பவங்கள் ஏதாவது நடந்துடுமோ அப்படின்னு வார வாரம் போலீசார் அலர்ட்டா இருக்கிற நிலையில நேற்றிரவு சூளகிரியை அடுத்த உத்தனப்பள்ளி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட தொட்டமெட்டரை அப்படின்ற கிராமத்துக்கு அருகாமையில் இருக்க விவசாய தோட்டத்தில் இருந்த கோவிந்தம்மாள் உள்ளிட்ட நான்கு பேர் இருந்த குடும்பத்தினர் முகமூடி அணிந்து கார்ல வந்த ஏழு கொள்ளையர்கள் கத்தியால தாக்கி சுமார் எட்டு சவரன் தங்க நகைகள், சுமார் நாலு லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையிட்டு போயிருக்காங்க. இதுவும் புதன்கிழமை சம்பவமா அப்படின்னு பொதுமக்கள் அச்சம் அடைஞ்சிருக்காங்க. இதன் சம்பந்தமா உத்தனப்பள்ளி போலீசார் அங்க இருக்கிற கண்காணிப்பு கேமரா மூலமா தீவிர விசாரணையில ஈடுபட்டு வராங்க. தோட்டத்து வீட்டுல முகமூடி அணிந்து கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.